வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஜோதிட அன்பர்களுக்கும் காணொளி ஆர்வலர்களுக்கும் மந்திர பிரியர்களுக்கும் எந்நாளும் நன்னாளாக அமைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். பொதுவாக இந்த காணொளி பதிவில் ஒரு முக்கியமான பரிகார பூஜை சொல்லலாம் என்று எனக்கு தோன்றுகிறது. அன்பர்கள் கண்டு கேட்டு பயனடையுங்கள். ரிஷிகள் பஞ்சாங்கம், சித்தர்கள் பஞ்சாங்கம், ரிஷிகளுடைய ஜோதிட குறிப்புகள், சித்தர்களுடைய ஜோதிட குறிப்புகள் என்று பல நூல்களில் பல ஆய்வுகள் வெளிவந்துள்ளன. அதை இன்ன பிற ஜோதிட அறிஞர்கள், ஜோதிட ஆசான்கள் தொடர்ச்சியாக இந்த ஜோதிட சித்தாந்தத்தை பலவேறு ஆராய்ச்சிகள் அனுபவத்தில் வாயிலாகவும் நூல்கள் எழுதியுள்ளன. எது எப்படியோ அடிப்படையாக சில விஷயங்களை சொன்னால் ஜோதிட அன்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று இந்த காணொளியை பதிவிடுகிறேன். பொதுவாக ஏனைய 12 ராசி அமைப்பிலும் கோச்சாரம் பலன் மிகவும் முக்கியம் வாய்ந்தவை. சுத்த வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம் என்று இரண்டு உண்டு. சுத்த வாக்கிய பஞ்சாங்கப்படி 2026 தான் சனிப்பெயர்ச்சி என்றும், அது திருநள்ளாறில் காணப்படுகின்ற விசேஷ பெயர்ச்சியாக பூஜை செய்வார்கள் என்றும் இந்த காணொளி அன்பர்கள் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். இருந்தாலும் திருக்கணித பஞ்சாங்கம் பரவலாக பல மாவட்டங்களில் அதை பிரத்யேகமாக ஜோடர்கள் ஆய்ந்து அனுபவத்தின் வாயிலாக பலனை சொல்லி வருகின்றனர். அதன் அடிப்படையில் சிம்ம ராசிக்கு கடந்த 29/3/2025 ஆண்டு அஷ்டம சனி ஆரம்பம். அது வக்கரமாகவும் இருக்கலாம், அஸ்தங்கமாகவும் இருக்கலாம் என்று சொன்னாலும் சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி வந்துவிட்டது. அதன் அடிப்படையில் திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பிரத்யேகமான இந்த சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி பலனை ஒரு சில குறிப்புகள் சொல்லி பதிவிடலாம் என்று விரும்புகிறேன். பொதுவாக ஏனைய காணொளி வாயிலாக நற்பலன்கள், பிரத்யேக பலன்கள், சிறப்பு பலன்கள் எல்லாம் அறிந்து வருவீர்கள். இருந்தாலும் பிரத்யேகமாக அஷ்டம சனிக்கு ஆயுள் தோஷத்தை உருவாக்கி தருகின்ற காலகட்டங்கள். சிம்ம ராசிக்கு 6ஆம் அதிபதியாகிய 7ஆம் அதிபதியாக ருணம், ரோகம், சத்துரு, கடன், வம்பு, வழக்கு, நோய், அதே நேரத்தில் திருமணம், நட்பு சார்ந்த விஷய ஸ்தான பலனிலும் தன்னுடைய சுய திறமை சார்ந்த ஸ்தான பலனிலும் 6ஆம் அதிபதியாகவும் 7ஆம் அதிபதியாகவும் வருகிறார் சனி பகவான். அதே நேரத்தில் சிம்மத்துக்கு 5 8 கூடியவனாக குரு பகவான் இருக்கிறார். அவர் தற்சமயம் 10ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இந்த சிம்ம ராசிக்கு இந்த 6 7 என்ற சனி பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இது எப்படி என்றால், சிம்மத்துக்கு 8 கூடியவனான்ற ஸ்தானத்தில் குருபகவான் வீட்டில், அதாவது மீன வீட்டில், சிம்மத்துக்கு 8ஆம் இடம் மீனம் வீடு, அது குருபகவான் வீடு. அவர் 10ஆம் இடத்தில் இருக்கிறார், சுக்கிரன் வீட்டில் ரிஷபத்தில் இருக்கிறார். சிம்மத்துக்கு 6 7 கூடிய என்ற சனி பகவான் 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார்.
பிரத்யேகமாக சொல்ல வேண்டுமென்றால் சிம்ம ராசிக்கு ருணம் ரோகம் நோய் சார்ந்த கடன் சார்ந்த பகை சார்ந்த ஸ்தான அதிபதியும் திருமணம் சார்ந்த அதிபதியும் நட்பு சார்ந்த அதிபதியும் மனைவி, அதாவது ஆண் என்றால் மனைவி ஸ்தான அதிபதியாகவும் பெண் என்றால் ஆண் என்ற ஸ்தான அதிபதியாகவும் இருக்கின்ற ஏழுக்குடைய சனி பகவான் குரு பகவான் வீடான 8ஆம் வீட்டில் அமர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். 2.5 ஆண்டுகள் தொடர்ச்சியாக 2025 3 to 26 3 27 3 28 வரைக்கும் சஞ்சாரம் செய்வார். இந்த காலகட்டத்தில் பலவிதமான மாற்றங்கள் வாழ்வில் நடக்கும். தொழில் மாற்றங்கள் நடக்கலாம், வீடு மாற்றங்கள் நடக்கலாம், திருமண முயற்சி தடைபடலாம், திருமண முயற்சி நடைமுறைக்கு வரலாம், குழந்தை பாக்கியம் கிடைக்கலாம். இவையெல்லாம் சிறப்பு பலனாக சொல்லியே வந்தாலும் 8ஆம் அதிபதி ஆயுள்காரனாக என்று சொல்லப்படுகின்ற சனி பகவான் 8ஆம் அதிபதியாக வீட்டில் 8ஆம் ஸ்தானத்தில் அமர்ந்து பலன் தருவதால், கோச்சார பலன் தருவதால் ஆயுள் கண்டம் சஞ்சரிக்க வாய்ப்புகள் உண்டு என்று ஒரு சிறு குறிப்பு சித்தர்களால் கணிக்கப்பட்டுள்ளது. மிகவும் நுட்பமான குறிப்பு. ஏனைய காணொலி வாயிலாக அறிந்திருந்தாலும் இந்த காணொலி வாயிலாக தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். திருக்கணித பஞ்சாங்கப்படி 8ஆம் இடத்தில் சனி பகவான். ஆக ஆயுள்காரனாகிய சனி பகவான் சிம்மத்துக்கு, சிம்ம ராசிக்கும் சிம்ம லக்னத்திற்கும் கொடிய பாவி, சிரமத்தை கொடுப்பார். சகல சௌபாகியத்தை பெற்றிருந்தாலும் திருமண வாழ்வில், குடும்ப வாழ்வில், குழந்தை வாழ்வில், தொழில் வாழ்வில் மேன்மையான ஒரு எதிர்காலத்தை நீங்கள் முன்னோக்கி சென்று கொண்டிருந்தாலும் அந்த இடத்தில் கிரக தோஷமாக, எட்டாம் அதிபதி தோஷமாக, அஷ்டமத்து தோஷமாக ஆயுள் தோஷத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். எப்படி? ஆறுக்குடி என்ற ருணம் ரோகம் சத்ரு வம்பு வழக்கு என்ற ஸ்தான பலனிலும், அதாவது கடன் பிரச்சனையாலும் அதனால் தேவையில்லாத மனசஞ்சலங்கள், தேவையில்லாத கண்டம தோஷங்கள், நோய் பிரச்சனையால் வருகின்ற கண்டம தோஷங்கள், மருத்துவ கண்டங்கள், சாலை வழி பயணம் செல்லும் பொழுது ஏற்படுகின்ற கண்டங்கள், வீட்டில் அமைதியாக அமர்ந்து நடமாடி கொண்டிருக்கும் பொழுது ஏற்படுகின்ற திடீர் கண்டங்கள். ஆக நோய் சார்ந்த கண்டம், சாலை வழி கண்டம், வாகனாதி வழி கண்டம், நடைமுறை ஒரு இடத்தில் நடமாடி கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று ஒரு சிறு காயம் ஏற்படுதல், இரத்த காயம் ஏற்படுத்தி கொடுத்தல், திடீரென்று மருத்துவ சம்பந்தமான திடீரென்று அசுப செலவுகள் வருதல், திடீரென்று மூச்சு திணறல், திடீரென்று மூளை சம்பந்தமான நரம்பு சம்பந்தமான கோளாறு, இருதய சம்பந்தமான கோளாறு, low pressure high pressure, low sugar high sugar, அதே நேரத்தில் இருதய சம்பந்தமான திடீரென்று இரத்த அடைப்பு, இவையெல்லாம் வருகின்ற நோய் காரணங்கள் ஆகும். சாலை வழி என்பது திடீரென்று யதார்த்தமாக பயணம் செய்வோம், பின்னே ஏற்படும் முந்தி கொண்டு நம்மளை இடித்து செல்லலாம், இது ஒரு கண்டம். இவையெல்லாம் விலகி நலமேல் வாழ்வதற்கு சித்தர்கள் சில குறிப்புகள் கூறியிருக்கிறார்கள். சனிக்கிழமை தோறும் கால பைரவரை தொடர்ச்சியாக வாரந்தோறும் வழிபாடு செய்ய வேண்டும். ஒன்று. ரெண்டாவது, ஒரு முறை சிம்மராசி அன்பர்கள் அல்லது சிம்ம லக்னத்தில் இருக்கின்ற அன்பர்கள், ஆண்கள் அன்பர் என்றாலும் சரி, பெண் அன்பர் என்றாலும் சரி, இது பொது பலனே. ஒரு முறை திருக்கடையூர் சென்று வழிபாடு செய்து கொள்வது, ஆயுஷ்ஹோமம் செய்து கொள்வது நல்லது. அல்லது திருக்கடையூர் சென்று ஒரு அர்ச்சனை செய்து கொள்வது நல்லது. அங்கே உள்ள ஈஸ்வரனை, மார்க்கண்டேயரை காப்பாற்றிய ஈஸ்வரனை வழிபட்டால், திருக்கடையூர் ஈசனை வழிபட்டால் ஆயுள் தோஷம் நிவர்த்தி ஆகும் என்பது தல மகிமை. அங்கே யமனுக்கு வேலை கிடையாது. ஆக முதல் பலன் காலபைரவை வழிபாடு செய்வது, ரெண்டாவது பலன் திருக்கடையூர் சென்று வழிபாடு செல்வது.
பொதுவாக மணமான மங்கையர்கள் மணமாகி 20, 30, 40 என்று நீடித்த வாழ்க்கை கண்டுள்ளவர்களுக்கும் சில கண்டம தோஷங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக புதிதாக திருமணம் செய்ய விரும்புபவர்களும் சரி, இந்த பரிகாரம் பயனுள்ளதாக இருக்கும். ஏற்கனவே திருமணம் செய்து இல்வாழ்வை நடத்தி கொண்டிருந்தாலும் இந்த பரிகாரம் பயனுள்ளதாக இருக்கும். மாங்கல்ய பூஜை செய்ய வேண்டும். இது ஆண்களுக்கு பூஜை அல்ல, பெண்களுடைய பூஜை. ஏனென்றால் 8ஆம் இடம் பெண்களுக்கு மாங்கல்ய ஸ்தானம் ஆகும். ஆக நம்முடைய இந்து மத வழிபாட்டில் தாலியுடைய பாக்கியம்தான் கணவனுடைய ஆயுள் பாக்கியத்துடைய மிகையான நற்பலனை தரும் என்று சித்தர்களாலும் ரிஷிகளாலும் வழி வழியாக சொல்லப்படுகின்றன. ஆக 8ஆம் இடம் மாங்கல்ய தோஷம் நிவர்த்தி செய்வதற்கு ஏனைய பூஜைகள் உண்டு. வரலட்சுமி விரதம், காரடையான் நோன்பு விரதம் என்று பெண்கள் சுமங்கலி பூஜை செல்வது வழக்கம். இந்த காலகட்டத்தில் ஒரு வருடத்திற்கு 2 முறையோ அல்லது 3 முறையோ தொடர்ச்சியாக செய்யலாம். மாங்கல்ய பூஜை சரியாக செய்து கொள்ள வேண்டும். ஒன்று வெற்றிலைப்பாக்கு, ரெண்டாவது மஞ்சள் குங்குமம், மூணாவது வெள்ளைப்பூ, நாலாவது 4 வளையல், ஐந்தாவது இனிப்பு ப்ளஸ் காணிக்கை. இந்த 5 சுப பண்டங்களை தயார் செய்து துர்க்கையம்மன் சன்னதியிலோ அல்லது ஏனைய விருப்பப்பட்ட அம்மன் சன்னதியிலோ 11 செட்டு தயார் செய்து அதில் ஒரு செட்டு அம்மனுக்கும் பிற 10 செட்டு பிற சுமங்கலிக்கும் தானம் தருவது இந்த சுமங்கலி பூஜையுடைய ஒரு தனிப்பட்ட விசேஷமாகும். இந்த மாதிரி சுமங்கலி பூஜை வருடத்திற்கு 4 முறை, ஒன்று காரடையா நோன்போ அல்லது வரலட்சுமி விரதமோ அல்லது உங்களுடைய விருப்பப்பட்ட செவ்வாய் அல்லது வெள்ளிக்கிழமை அன்று குலதெய்வ வழிபாட்டில் உள்ளவர்கள் குலதெய்வ வழிபாட்டிலும் செய்யலாம். ஏனைய பெண் தெய்வ இஷ்ட வழிபாடு உள்ளவர்கள் இஷ்ட தெய்வ பெண் தெய்வ வழிபாட்டிலும் செய்து கொள்ளலாம். இல்லை என்றால் பிரத்யேகமாக அந்தந்த மாவட்ட ஆலயங்கள் இருக்கின்ற காளியம்மன், மாரியம்மன், துர்கையம்மன் சன்னதிகளில் 11 செட்டு வைத்து பூஜித்து ஒரு செட்டு அம்மனுக்கும் மீதம் 10 செட்டு பிற சுமங்கலிக்கும் தானம் தருவது இந்த சுமங்கலி பூஜை பிராப்தம் மேன்மை ஏற்படுத்தி கொடுக்கும். இதனால் மாங்கல்ய தோஷம் விலகும். இதனால் பெண்களுக்கும் ஆயுள் பாக்கியம் அதிகமாகும், அவருடைய கணவருக்கும் ஆயுள் பாக்கியம் அதிகமாகும். புதிதாக மணமாகிய பெண்களுக்கும் இது பொருந்தும், ஏற்கனவே மணமாக உள்ள பெண்களுக்கும் இது பொருந்தும், ஏற்கனவே மணமாகி உள்ள பெண்களுக்கும் இது பொருந்தும். ஆக இது காணும் ஆண் ராசி, ஆண் சிம்மராசி நேயர்களும் பெண் சிம்மராசி நேயர்களும் இல்வாழ்வில் உள்ளவரும் இனி இல்வாழ்வில் இணைய இருப்பவரும் முக்கியமாக இந்த பலாபலனை தெரிந்து கொள்வது ஒரு ஜோதிடத்தின் பொறுப்பாகும், கட்டாய கடமையாகும் என்பதால் மிகவும் நுட்பமான பலனாக இதை எண்ணிக்கொண்டு சற்றே சுதாரித்துக் கொள்வது அவசியம். ஆக நோய் சார்ந்த கண்டம், பெரியவர்களுக்கு மருத்துவம் சார்ந்த கண்டம், இது ஒன்று. இரண்டாவது சாலை வழி வாகன வழி சார்ந்த கண்டம். மூணாவது திடீர் நோய் ஏற்படுதல், திடீர் விபத்து ஏற்படுதல், இவையெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். இவையெல்லாம் விலகி நலமேல் வாழ்வதற்கு காலபைரவருடைய வழிபாடு சனிக்கிழமை தோறும் தொடர்ச்சியாக செய்து வர வேண்டும். இரண்டாவது திருக்கடையூர் சென்று திருக்கடையூரில் உள்ள ஈசனை தேவியை ஒரு முறையாவது வழிபாடு செய்ய வேண்டும். திருக்கடையூர் ஈசன் அபிராமி தாயாரை வழிபாடு செய்து கொள்ள வேண்டும். அங்கே பிரத்யேகமாக சம்ஹார மூர்த்தியாக, யமனை சம்ஹாரம் செய்த மூர்த்தியாக ஒரு மிருத்யுஞ்சய எந்திரம் உண்டு. அங்கே ஐயர் பெருமக்கள் பூஜை செய்யும் பொழுது காட்டுவார்கள். அந்த எந்திரத்தை தரிசனம் செய்து வருவதே முக்கிய சிறப்பாகும். ஆக இரண்டு பலன்: ஒன்று காலபைரவர் வழிபாடு, இரண்டாவது திருக்கடையூர் வழிபாடு. அதனுடைய தல வரலாறை படித்து கொண்டு செல்வது நன்று. மூணாவது மாங்கல்ய பூஜை. நான் முன்னம் சொல்வது போல் வெற்றிலை பாக்கு, மஞ்சள் குங்குமம், வெள்ளைப்பூ, 4 வளையல், இனிப்பு காணிக்கை வைத்து 11 செட்டு தயார் செய்து ஒரு செட்டு நீங்கள் வழிபாடு செய்கின்ற அம்மனுக்கு பூஜித்து மீதம் 10 செட்டு பிற சுமங்கலிக்கு தானம் தரும். சொந்தமல்லாத பிற சுமங்கலிக்கு, ஏனைய பிற சுமங்கலிக்கு தானம் தரவும். அதனால் அவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைத்து மாங்கல்ய பாக்கியம் அதிகரிக்கும், ஆயுள் தோஷம் நீங்கும், கணவன் மனைவி குடும்ப வாழ்வில் ஒற்றுமை ஏற்படும். கணவன் மனைவி பிரிந்திருந்தாலும் இந்த பரிகார பூஜை செய்து கொண்டு இணைய வாய்ப்புகள் உண்டு. ஆக முக்கியமான 3 வழிபாடுகள்: காலபைரவர் வழிபாடு, திருக்கடையூர் வழிபாடு, மாங்கல்ய பூஜை வழிபாடு என்ற சுமங்கலி பூஜை வழிபாடு. இதனால் சிம்மராசி அன்பர்களுக்கு சகல சௌபாக்கியம் வாழ்க்கையில் சிறப்பாக அமையவும், அதே நேரத்தில் ஏற்கனவே இருந்திருந்தாலும் இந்த முக்கியமான காணொலியை கண்டு பயனடைந்து இந்த வழிபாடு மகிமையை தெரிந்து கொள்வது நல்லது, செய்து கொள்வது நல்லது. ஒருவேளை இதில் நம்பிக்கை இல்லை என்றால் அருகாமையில் உள்ள ஜோதிடரிடம் உங்களுடைய ஜாதகத்தை 1க்கு 2 முறை சரிபார்த்து கொள்வது நல்லது. நம்முடைய இந்த காலகட்டத்தில் ஏதாவது தீங்கு விளைவிக்குமா, கிரகதோஷம் நம்மளை பாதிக்குமா என்பதையெல்லாம் ஏற்படுத்தி பார்த்துக்கொள்வது நல்லது என்று நான் கட்டாயமாக இந்த காணொலியை பதிவிட விரும்பினேன். ஆகவே அன்பர்கள் கண்டு கேட்டு பயனடையுங்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு அட்டமச்சனி பலவிதமான கஷ்டங்களை கொடுக்கும், தொட்டதெல்லாம் கெடும் என்பது பொது விதி. இருந்தாலும் பிரத்யேகமாக இந்த பரிகார பூஜை வழிபாடு செய்து கொள்வது அச்சத்திற்காக அல்ல, முன் யோசனைக்காக நான் இது பதிவிட்டுள்ளேன். ஆண் அன்பரும் சரி, பெண் அன்பரும் சரி, சிம்ம லக்னம் சிம்மராசி ஏனையோர் இருந்தாலும் சரி, மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதை முறைக்கும் உள்ள சிம்மராசி அன்பர்களுக்கு பிரத்யேகமாக இந்த அஷ்டம சனி தோஷத்தை நிவர்த்தி செய்து கொள்வதற்கு இந்த பரிகார காணொலியை கண்டு பயனடையுங்கள். ஏனைய அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். இது அச்சத்தை ஊட்டுகின்ற பதிவு அல்ல, முன் யோசனையாகவும் முன்னெச்சரிக்கையாகவும் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வு பதிவே என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். ஆக சிம்மராசி அன்பர்கள் சகல சௌபாக்கியம் கிடைக்கவும், தீர்க்க ஆயுளோடும் தீர்க்க சம்பத்தோடும் எதிர்காலத்தில் அமையவும் வாழ்த்துக்கள், வணக்கங்கள், நன்றி.